ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி வசித்து வந்தாங்க. அதில் கணவனுக்கு இரண்டு கண்களும் தெரியாது. மனைவியோ அந்த கணவனை பாதுகாக்கிறதுக்காக என்னென்ன வேலையெல்லாமோ செஞ்சு அந்த கணவனை பார்த்துக்கிட்டு வந்தா. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அந்த நாட்டோட மன்னா அவளை ஒரு நாள் கூப்பிட்டு, நீ கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்குது, உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுமா, நான் உனக்காக கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். எல்லாரும் பார்ப்பாங்க, இந்த பொண்ணு கண்டிப்பாக ஒரு பொன் பொருளை கேட்க போகிறான்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு கேட்டதோ, ஐயா எனக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது, என் கணவர் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு, சாப்பிட்றதுக்கு சோறு இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எனக்காக நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும், பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கேட்குறா. அதுக்கு மன்னனும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் பண்ணுறேன்னு சொல்லுவார். அதுக்கு அந்த பொண்ணு கேட்குறா, இன்னைக்கு நைட்டு ஒரு நாள் நைட்டு மட்டும் இந்த வீடு, உங்களோட அரண்மனை, எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு சின்ன வெளிச்சம் கூட இருக்கக்கூடாது, இந்த ஒரு நாடே இருட்டில் மூழ்கணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கேட்குறா. அதுக்கு அந்த மன்னன், என்னம்மா இது இருட்டாக்குனா மட்டும் போதுமா அப்படிங்கிறத கேட்குறாரு. ஆமா ஐயா, எனக்காக இதை உடனடியாக செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு மன்னனும் ஒரு அறிக்கை விடுறாரு. யாரோட வீட்லேயும் எந்த ஒரு விளக்கும் ஏற்றக்கூடாது, எந்த ஒரு சின்ன வெளிச்சமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவிக்க விட்டுறாரு. உடனே அன்னைக்கு